இந்த பூமியில் ஒவ்வொரு மனிதரும் வாழ வேண்டும். அந்த பூமியில் தனக்கென்று ஓர் இடம் வேண்டும்.
இங்க வாங்க பிள்ளைகளா, எங்களுக்கு இந்த பூமியில உரிமை சொந்தமாவே கிடைச்சிருக்கு பிள்ளைகளா.
உரித்தற்ற காணி மற்றும் தொடர்மாடிவாசிகள் 20 லட்சம் பேருக்கு சொந்தமாய உறுதி பத்திரங்கள். கேஸ் சிலிண்டருக்கு நீங்கள் அளிக்கும் வாக்கினால் ரணிலினால் இயலும்.
அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் 11 நாட்களில் தீர்வு காண ஸ்ரீ மாரியம்மன் ஜோதிட நிலையம். தொடர்புகளுக்கு 0091 990 816 585 6.
வணக்கம். இது IBC தமிழின் செய்தி வீச்சு. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. அமெரிக்க ஊடகத்துறையில் உளவியல் மருத்துவத்துறையில் முனைவர் பட்டம் பெற்ற டாக்டர் பில் என்ற ஊடகரின் டோக் ஷோ எனப்படும் செவ்வி நிகழ்ச்சிகள் பிரபலமானவை. அண்மையில் மருத்துவர் பில் முன்னாள் அமெரிக்க அரசு தலைவரும் குடியரசுக் கட்சியின் அரசு தலைவர் வேட்பாளருமான டொனால்ட் ட்ரம்பை நேர்காணல் செய்தபோது அமெரிக்காவுக்கு அரசு தலைவராக பொறுப்பு வகிப்பது என்பது ரேஸ் கார் எனப்படும் பந்தய வாகனத்துக்கு சாரதியாக இருப்பதை விட மிகவும் ஆபத்தான ஒரு வேலை என ட்ரம்ப் குறிப்பிட்டிருந்தார். கடந்த சில வாரங்களுக்கு முன்னர் தன் மீது இடம்பெற்ற முதலாவது படுகொலை முயற்சி குறித்து பேசும்போதுதான் அமெரிக்காவுக்கு அரசு தலைவராக இருப்பது ஆபத்தான வேலை என்ற ட்ரம்பின் கவலை வெளிப்பட்டது. ட்ரம்ப் அவ்வாறாக வெளிப்படுத்திய கவலையில் ஆதாரம் இருக்கின்றது என்பதை அவர் மீதான இரண்டாவது படுகொலை முயற்சி பட்டவர்த்தனப்படுத்தியுள்ளது. அமெரிக்காவில் ஏற்கனவே அரசு தலைவர் பொறுப்பில் இருந்த 46 பேரும் இவ்வாறான ஆபத்தான ஒரு வேலையில் இருந்ததாக ட்ரம்ப் குறிப்பிட்ட நிலையில் அவர் மீதான இரண்டாவது கொலை முயற்சியும் முறியடிக்கப்பட்டுள்ளது. என்னடா இது, ஆரம்பத்தில் இலங்கை குறித்த விடயங்கள் வரும் என பார்த்தால் அமெரிக்காவில் ட்ரம்பின் கதை வருகிறதே என நீங்கள் குழம்பிக் கொள்ளக்கூடாது. உலக அரங்கின் முக்கியமான செய்தியாக ட்ரம்ப் மீதான இரண்டாவது படுகொலை முயற்சி செய்திகள் உள்ள நிலையில் அமெரிக்க அரசு தலைவரோ இல்லை ஸ்ரீலங்காவின் அரசு தலைவரோ அந்த பணியின் பொறுப்புகளுக்கு பின்னால் சில விடயங்கள் இருக்கின்றது என்பதை சுட்டிக்காட்டுவதற்காக டொனால்ட் ட்ரம்ப் மீதான இரண்டாவது கொலை முயற்சி சம்பவமும் இங்கு சுட்டிக்காட்டப்படுகிறது. அவ்வளவுதான். அமெரிக்க அரசு தலைவர் தேர்தல் களத்தின் பரப்புரை களம் இவ்வாறான பரபரப்பான செய்திகளுடன் நகரும் நிலையில் ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் தேர்தல் களமும் தனது இறுதியான வார இறுதி நாட்களை நேற்றும் நேற்று முன்தினமும் கடந்தபோது முன்னணி வேட்பாளர்கள் தமது பரப்புரை அதகலங்களை தெரிவித்துவிட்டனர். நாளை மறுதினம் புதன்கிழமை நள்ளிரவுடன் வேட்பாளர்களின் அனைத்து பரப்புரை பீரங்கிகளும் முடிவுக்கு வர வேண்டிய ஒரு கட்டம் இருப்பதால் பரப்புரைகள் தற்போது உச்சத்தை எட்டியுள்ளன. அந்த வகையில் நேற்று ஐக்கிய மக்கள் சக்தியின் வேட்பாளரான சஜித் பிரேமதாசா யாழ்ப்பாணத்தின் மானிப்பாய் பகுதியில் தனது பரப்புரை கூட்டத்தை நடத்தினார்.
அந்த கூட்டத்தில் தமிழரசு கட்சி சார்பாக மேடையேறிய சுமோ ஆகிய சுமந்திரன் அங்கு ஒரு உரையை வழங்கி சஜித்துக்கே tamil மக்கள் வாக்களிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை வளையத்தையும் எறிந்துவிட்டு மேடையிலிருந்து இறங்கினார். அத்துடன் தானும் தனது சகபாடிகளும் எந்தவித நிபந்தனைகளும் அற்று சஜித் பிரேமதாசாவுக்கு வெற்றி காசோலையொன்றை நீட்டிய கைங்கரியத்தையும் சுமந்திரன் மீண்டும் செய்தார். ஆனால் தமிழரசு கட்சியிலிருந்து சுமந்திரனின் சஜித் ஆதரவு இவ்வாறு மேடை பிரசன்னமாக வெளிப்பட அதே கட்சியின் தலைவரான மாவை சேனாதிராஜாவோ tamil பொது வேட்பாளர் அரியநேத்திரனை நேற்று நாடி சென்று சந்தித்து பேசி தனது ஆதரவு பொது வேட்பாளர் அரியநேத்திரனுக்கு என்ற தோற்றப்பாட்டை உருவாக்கியிருக்கிறார். இந்த சந்திப்பில் ஏற்கனவே பொது வேட்பாளர் ஆதரவு நிலையெடுத்த மாவை சேனாதிராஜாவின் புதல்வன் கலையமுதனும் இருந்தமை அவதானிக்கப்பட்டது. ஒருபுறத்தே சஜித் பிரேமதாசாவின் மேடையில் தமிழரசு கட்சியின் அதிகாரபூர்வ அணியாக தம்மை விழித்துக் கொள்ளும் சுமந்திரன் சக CVK Sivagnanam சகபாடிகளாக மேடையில் ஏற, மறுபுறத்தே மாவை சேனாதிராஜா தனது புதல்வன் சகிதம் பொது வேட்பாளர் அரியநேத்திரனை சந்தித்து பேசியுள்ளார். தமிழரசு கட்சியை பொறுத்தவரை அது தற்போது வேடிக்கையாக சொன்னாலும் உண்மையில் கரகாட்டக்காரன் என்ற tamil திரைப்படத்தில் வெறும் சொப்பன சுந்தரியின் வாகனத்தின் நிலைக்கு வந்துவிட்டது. அதாவது சொப்பன சுந்தரியின் வாகனத்துக்கு யார் உரிமையாளர் என்ற ஒரு குழப்பம் இருப்பதைப் போல தமிழரசு கட்சியை தற்போது பொறுப்பில் வைத்திருப்பவர் யார் என்ற விடயத்தில் சொப்பன சுந்தரி வாகன எள்ளல்கள் இருந்தாலும் இந்த எள்ளல்களில் ஆதாரங்கள் இல்லாமல் இல்லை. தமிழரசு கட்சியின் தற்போதைய நிலைமைக்கு தலைவர் விழிப்பு மாவை சேனாதிராஜாவின் கடந்த கால மந்தமான செயற்பாடுகள் ஒரு காரணமாக இருந்தாலும் தமிழரசு கட்சியின் சீத்துவ நிலைக்கு சுமந்திரன் பெரிதும் பங்களித்தவர் என்பதை யாரும் மறுத்துக் கொள்ள முடியாது. மாவை சேனாதிராஜாவை பொறுத்தவரை கடந்த சில நாட்களில் அவர் மாறி மாறி வெளிப்படுத்திய குளறுபடியான காட்சிகளுக்கும் கருத்துக்களுக்கும் குறைவிருந்ததில்லை. ஒருவேளை இவ்வாறான குளறுபடியான காட்சிகளுக்கும் கருத்துக்களுக்கும் பிராயச்சித்தமாக அவர் பொது வேட்பாளர் ஆதரவு நிலையை தற்போது எடுத்திருக்கக்கூடும். அவ்வாறாக மாவை சேனாதிராஜா பொது வேட்பாளர் ஆதரவு நிலையை இறுதி உறுதி அறுதியாக வெளிப்படுத்தினால் அது சில வேளைகளில் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு முடிவாகவும் அமையக்கூடும். ஆனால் கடந்த சில நாட்களாகவே மாவை சேனாதிராஜா குளறுபடியான நிலைப்பாடுகளை வெளிப்படுத்தியமை நிதர்சனம். முதலில் பொது வேட்பாளர் ஆதரவு நிலையை எடுப்பதான ஒரு தோற்றப்பாடு அவரிடமிருந்து வந்தது. அதன் பின்னர் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் ரணில் விக்ரமசிங்கவை தனது தெல்லிப்பளை இல்லத்துக்கு வரவேற்ற அவர் இந்த தேர்தலில் ரணில் தான் வெற்றி பெறுவார் என செப்பிக்கொண்டார். அவ்வாறாக வெற்றி பெறக்கூடிய ரணில் தனது பதவிக்காலத்தில் tamil மக்களின் இனப்பிரச்சினைக்கு தீர்வு கண்டுகொள்வார் எனவும் போரால் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு பொருளாதார வளர்ச்சியை வழங்குவார் எனவும் சொல்லிக் கொண்டார். இவ்வளவுக்கும் தமிழரசு கட்சி சஜித் பிரேமதாசாவை ஆதரிப்பதான ஒரு அறிக்கையிடலை செய்த நிலையில் இந்த கருத்துக்கள் வந்தன.
ஆனால் ரணிலின் சந்திப்பு முடிந்து ஓரிரு நாட்களில் தனது கட்சி முடிவெடுத்தபடி சஜித் ஆதரவு நிலைதான் என்ற கருத்தையும் மாவை சேனாதிராஜா சூசகமாக வெளிப்படுத்த தலைப்பட்டார். அதன் பின்னர் நேற்று அவர் tamil பொது வேட்பாளர் அரியநேந்திரனை சந்தித்து பேசியுள்ளார். ஒருவேளை தமிழரசு கட்சியின் முன்னாள் இந்நாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களான ஸ்ரீதரன், சார்ல்ஸ், குகதாசன், சரவணபவன் ஆகியோர் பொது வேட்பாளர் ஆதரவு நிலையில் இருக்கும்போது கட்சியின் தலைவரான தானும் அவ்வழியே என மாவை சேனாதிராஜா ஒரு தோற்றப்பாட்டை நேற்றைய சந்திப்பின் ஊடாக நிரூபிக்க தலைப்படக்கூடும். ஆனால் மாவை சேனாதிராஜாவின் இந்த முடிவு கூட நிரந்தரமாக இருக்குமா என்பதை உறுதிப்படுத்த முடியாமல் அவரது சனம் வாதம் சனம் பித்த நிலை இருப்பதையும் இப்போதைக்கு மறுத்துக் கொள்ள முடியாது. இந்த நிலையில் பொது வேட்பாளரான அரியநேத்திரனுக்கு ஆதரவில்லை, சஜித் பிரேமதாசா என்ற பெட்ரோல் மேக்ஸ் விளக்குத்தான் தமக்கு தேவையென தமிழரசில் விடாப்பிடியாக நிற்கும் சூமோ அணியோ தமது கட்சியின் கொள்கை முடிவுகளை எடுக்கும் அதிகாரமிக்க மத்திய குழுவின் முடிவுகளை மாவையே மீறிவிட்டதான அரிச்சனைகளை செய்து கொள்ள தலைப்படுகின்றனர். ஆனால் சுமந்திரன் அணியும் அவர்களது சிலிப்பர் செல்களும் கூறும் அந்த மத்திய குழுவின் முடிவே தில்லாலங்கடித்தனமான ஒரு சூழ்நிலையில் எடுக்கப்பட்ட முடிவு என்பதையும் மறுக்க முடியாது. ஆகமொத்தம் சொப்பன சுந்தரியின் வாகனமாக மாற்றப்பட்ட தமிழரசு கட்சி இன்னும் 4 நாட்களில் இடம்பெறவுள்ள ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் தேர்தலை மையப்படுத்தி தனது அடிமட்ட தொண்டர்களுக்கு குளறுபடியான சமிச்சைகளையும் செய்திகளையும் அனுப்பியமை நிதர்சனம். தமது கட்சியின் தலைமை பீடமே கடுமையான குழப்பமான ஒரு சூழ்நிலையில் இருப்பதால் இனிமேல் கட்சியை அடிமட்ட தொண்டர்கள் மதித்துக் கொள்வார்களா என்பது முக்கியமான ஒரு வினா. இது எவ்வாறோ செப்டம்பர் 18ஆம் தேதி நள்ளிரவுடன், அதாவது நாளை மறுதின நள்ளிரவுடன் பரப்புரைகள் யாவும் முடிவுக்கு வர உள்ளதால் எஞ்சியுள்ள இந்த 2 நாட்களிலும் தமக்கு தமக்குரிய தென்னிலங்கை வேட்பாளர்களுக்கு வாக்கு சேகரிக்க டக்ளஸ் தேவானந்தா முதல் சுமந்திரன் வரையான tamil முகமை முகங்கள் நிச்சயமாக அதகலப்பட்டே ஆக வேண்டும். ஆனால் இவ்வாறாக தென்னிலங்கையின் tamil முகமைகள் முன்னெடுக்கும் அதகல முயற்சிகளை வினையாக்குவதா என்பது tamil வாக்காளர்கள் சார்ந்த முடிவு என்பதுதான் இங்கு அறுதியான ஒரு முடிவாகும். இவை இலங்கை விடயங்கள். அடுத்து உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் ஆரம்பத்தில் சொல்லப்பட்டது போல அமெரிக்காவின் முன்னாள் அரசு தலைவரும் குடியரசுக் கட்சியின் அரசு தலைவர் வேட்பாளருமான டொனால்ட் ட்ரம்ப் மீதான இரண்டாவது படுகொலை முயற்சி குறித்த பரபரப்பான விடயங்களை நோக்கிக் கொள்ளலாம். அமெரிக்க அரசு தலைவர் தேர்தல் களத்தின் முதன்மை வேட்பாளராக இருப்பவரும் குடியரசுக் கட்சி சார்பாக நிற்பவருமான டொனால்ட் ட்ரம்ப் மீதான இரண்டாவது கொலை முயற்சி அமெரிக்க அரசியல் பரப்பில் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் மீண்டும் ஒரு முறை ஏற்படுத்தியுள்ளது. முதல் முயற்சி இடம்பெற்று சில வாரங்களுக்கிடையே ட்ரம்ப் மீது இன்னொரு வெளிப்படையான படுகொலை முயற்சி இடம்பெற இருந்த நிலையில் அந்த முயற்சி இறுதி நேரத்தில் முறியடிக்கப்பட்டது. இந்த சம்பவம் அமெரிக்க அரசியலில் தற்போது தீவிரப்பட்டுள்ள ஆழமான துருவ முனைப்புகளை வெளிப்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் டொனால்ட் ட்ரம்ப் பாதுகாப்பாக இருப்பதை அறிந்து தாம் நிம்மதி பெருமூச்சு விட்டதாக அரசு தலைவர் ஜோ பைடனும் துணை அரசு தலைவர் கமலா ஹாரிஸும் தெரிவித்துள்ளனர்.
அமெரிக்காவில் துப்பாக்கிகள் எளிதில் கிட்டிக்கொள்வதால் இவ்வாறான பரபரப்பான செய்திகள் அடிக்கடி அடிபட்டுக் கொள்வதுடன் தேர்தல் நாள் வரை ஒரு கொந்தளிப்பான காலம் காத்திருக்கின்றது என்ற அச்சத்தையும் இந்த புதிய சம்பவம் உருவாக்கியுள்ளது. தன் மீதான படுகொலை முயற்சியை தடுத்தமைக்கு அமெரிக்காவின் சீக்ரெட் சர்வீஸ் எனப்படும் இரகசிய சேவை முகமை அதிகாரிகளுக்கும் காவல்துறைக்கும் டொனால்ட் ட்ரம்ப் நன்றி தெரிவித்தார். நேற்று புளோரிடா மாநிலத்தின் வெஸ்ட் பாம் பீச் பகுதியில் உள்ள ட்ரம்பின் சர்வதேச கோல்ஃப் கிளப் எனப்படும் குழிப்பந்தாட்ட மையத்தில் இந்த படுகொலை முயற்சி இடம்பெற்றது. ட்ரம்ப் குடியரசுக் கட்சியின் நன்கொடையாளர் ஸ்டீவ் விட்காஃபுடன் குழிப்பந்து விளையாடி கொண்டிருந்த போது 58 வயதான ரயான் வெஸ்லி ருத் என்ற நபர் இந்த துப்பாக்கி தாக்குதலை ட்ரம்ப் மீது நடத்த தயாராகி இருந்தார். ஹவாய் தீவில் கட்டுமான தொழில்துறையில் சுயதொழில் செய்யும் குறித்த நபர் தனது சமூக ஊடக பக்கங்களில் டொனால்ட் ட்ரம்பின் அரசியல் மற்றும் நடப்பு விவகாரங்கள் குறித்த நிலைப்பாடுகளில் கடுமையான விமர்சனங்களையும் கடுமையான எதிர்ப்புகளையும் வெளியிட்ட ஒரு நபர் என தற்போது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. ட்ரம்ப் நேற்று குழிப்பந்து விளையாட்டில் ஈடுபட்ட போது அவர் இருந்த இடத்திலிருந்து சுமார் 300 முதல் 500 யார்ட் தூரத்தில் இருந்த குறித்த நபர் தன்னிடம் இருந்த AK-47 ரக துப்பாக்கியால் இந்த தாக்குதலை நடத்த முயன்றதாக கூறப்படுகிறது. எனினும் அந்த இடத்தில் பணியில் இருந்த அமெரிக்க இரகசிய சேவை முகவர் ஒருவர் இந்த தாக்குதலை முறியடித்த நிலையில் தனது தாக்குதல் முயற்சி கைகூடாததை கண்ட சந்தேக நபர் தனது வாகனத்தில் தப்பிச் செல்ல முனைந்தபோது வீதியில் வைத்து அவர் கைது செய்யப்பட்டார். தற்போது தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள ரியான் வெஸ்லி ரூத்தின் பின்னணி அறிய FBI எனப்படும் அமெரிக்காவின் சமஷ்டி புலனாய்வு மையம் தீவிரமான விசாரணைகளை நடத்தி வருகிறது. அவ்வாறான விசாரணைகளின் போது குறித்த நபர் உக்ரைனின் தீவிரமான ஆதரவாளர் என்ற விடயம் வெளிப்பட்டுள்ளது. 2022ஆம் ஆண்டில் உக்ரைனுக்கு தீவிரமான ஆதரவை வெளிப்படுத்திய இவர் உக்ரைனுக்காக ரஷ்யாவுடன் போரிட்டு அந்த போரில் இறக்க தயாராக இருப்பதாக தனது சமூக வலைத்தள பதிவிலும் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் கடந்த ஆண்டு தனது தனிப்பட்ட முகநூல் கணக்கை பயன்படுத்தி வெளிநாட்டில் உள்ள ஆயுததாரிகள் உக்ரைனுக்கான போரில் ஈடுபட அவர் ஊக்குவிப்பை வழங்கியதுடன் ஆப்கானிஸ்தானில் மேற்குலகுக்காக போரிட்டவர்கள் உக்ரைனுக்காக போரிட வேண்டும் என்ற நிலைப்பாட்டையும் தனது முகநூல் கணக்கில் வெளிப்படுத்தியிருந்தார். ரியான் வெஸ்லி ரூத்தின் சந்தேகத்துக்குரிய சில இணைய செயற்பாடுகள் அமெரிக்காவுக்கு வெளியே தலைமையகத்தை கொண்ட இயங்கும் தளங்களில் இருந்தமையும் தற்போதைய விசாரணைகளின் போது வெளிப்பட்டுள்ளன. ட்ரம்ப் மீதான தாக்குதல் முயற்சி குடியரசுக் கட்சியினரை சீற்றப்படுத்தியுள்ளது. எனினும் இந்த தாக்குதல் முயற்சியால் ட்ரம்பின் தேர்தல் பரப்புரை திட்டங்களில் மாற்றங்கள் ஏற்படுத்தப்பட்டதான செய்திகள் இதுவரை இல்லை. இந்த சம்பவத்தை அடுத்து டொனால்ட் ட்ரம்பின் ஆதரவாளர்கள் புளோரிடாவில் உள்ள அவரது வதிவிடத்துக்கு அருகிலும் இரண்டாவது படுகொலை முயற்சி சம்பவம் இடம்பெற்ற கோல்ஃப் கிளப்பை சுற்றியும் கூடி நின்று ட்ரம்புக்கு ஆதரவான போராட்டங்களை நடத்தி வருவதும் குறிப்பிடத்தக்கது. இவைதான் IBC தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் IBC தமிழுடன் இணைந்திருங்கள்.